And number two, ஓசியானா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆராதனை. ஓசியானா அப்படின்னு சொன்னா அது ஒரு ஆராதனை. சொல்லுங்க. வா வா வா, சூப்பர், புடிச்சிட்டீங்க நீங்க கதைக்கு, என் கதைக்கு வந்துட்டீங்க. சொல்லிடுங்க ஓசியானா. இப்போ கவனிங்க, ஜபத்துக்கு வந்து ஓசியானா ஆண்டவரே ஓசியானா. இப்போ ஆராதனை ஓசியானா ஹல்லேலூயா. சொல்லுங்க ஓசியானா ஓசியானா ஓசியானா. ஓசியானா அப்படின்னா அது ஒரு ஆராதனை. என்ன ஆராதனை அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நாம் அந்த வேத பகுதியிலேயே நம்ம பார்த்தோம். அதாவது நூற்றி பதினெட்டாவது சங்கீதத்தில் இருபத்தி ஆறாவது வசனத்தில் நம்ம வந்து பார்க்குறோம். இருபத்தி ஆறாவது வசனத்தில் கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். அதே மாதிரி மத்தேயு இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்துடைய ஒன்பதாவது வசனத்தை பாருங்க. இருபத்தி ஒன்றாவது வசனத்துடைய இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்துடைய ஒன்பதாவது வசனம், தாவீதின் குமாரனுக்கு ஓசன்னா, கர்த்தரின் நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது ஒரு ஆராதனை, அது ஒரு ஆராதனை. அண்ட் லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம். லூக்கா பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்தையும் முப்பத்தி எட்டாவது வசனத்தையும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். வாசிக்கலாங்களா? நசரேயனாகிய இயேசு போகிறார் என்று இல்லையோ, அவர் ஒலிவ மலைக்கா? ஓகே சரி, அதுல இருந்து ஆ மிகுந்த சத்தத்தோட தேவனை புகழ்ந்தார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. மிகுந்த சத்தத்தோட தேவனை ஆராதித்தார்கள். அப்ப அப்படின்னா தேவனை ஆராதிக்கிற ஒரு வார்த்தை எப்படி நம்ம ஆராதிக்கும் போது அல்லேலூயா என்று சொல்லி நாம் ஆராதிக்கிறோமோ அதே போல ஒரு வார்த்தை தான் ஓசியானா. சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா, சொல்லுங்க ஓசியானா.
உன்னதத்தில் உன்னதத்திலே மகிமையும் உண்டாவதாக என்று மிகுந்த சத்தத்தோடு அவரை ஆர்ப்பரித்தார்கள். நம்ம இதே மாதிரி ஏறக்குறைய ஒரு வசனத்தை நம்ம வந்து பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனிதனாக பிறக்கும் பொழுது தேவ தூதர்கள் சொல்றாங்க, உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமையும் பூமியில் சமாதானமும் மனிதன் மேல் பிரியமும் உண்டாவதாக. அப்ப அப்படின்னா உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், தாவீதின் குமாரனுக்கு ஸ்தோத்திரம், விடுவிக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனை ஆராதித்தார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. சொல்லாமா? ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா சொல்லுங்க, ஓசியானா. ஓசியானா அப்படின்னா அது ஒரு ஜெபம், அண்ட் then அது ஒரு ஆராதனை. அண்ட் இருபத்தி மத்தேயு இருபத்தி மூன்றாவது அதிகாரத்துடைய முப்பத்தி ஒன்பதாவது வசனம், கர்த்தருடைய நாமத்தினாலே வருகிறவர் ஸ்தோத்தரிக்கப்பட்டவர் என்று நீங்கள் சொல்லும் அளவும் இது முதல் என்னை காணாதிருப்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்போ ஓசானா, அந்த ஒஷியானா, ஒஷியானா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உன்னதத்தில் இருக்கிற தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. ஒஷியானா சொல்லுங்க, ஒஷியானா சொல்லுங்க, ஒஷியானா சொல்லுங்க, ஒஷியானா சொல்லுங்க, ஒஷியானா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப அப்படின்னா ஒஷியானா அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தை என்ன அர்த்தம் அப்படின்னா அது ஒரு ஜெபம். அந்த ஒரு வார்த்தை தான். அந்த ஒரு வார்த்தை என்ன அர்த்தம்? அது ஒரு ஆராதனை. இப்போ அங்கே இஸ்ரவேலர்கள் எல்லாரும் இயேசுவை பார்த்தவுடன் இயேசுவை ஆராதித்தார்கள். ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க, ஒரு அல்லேலூயா சொல்லிடுங்க. ஒஷியானா சொல்லுங்க, ஒஷியானா சொல்லுங்க, ஒஷியானா. அது ஒரு ஆராதனை.